अब हम प्लास्टिक सर्जरी को देखें। मुझे लगता है कि दुनिया में सबसे पहली प्लास्टिक सर्जरी शरीर मनुष्य का और माथा हाथी का, गणेश जी का निर्माण।
அதாவது வந்து மோடி பேசுறாரு, உலகத்திலேயே முதல் முறையாக இந்த நாட்டிற்கு உலகத்திற்கு பிளாஸ்டிக் சர்ஜரியை அறிமுகப்படுத்தியது நாங்க தான். விஞ்ஞானம் என்ன விஞ்ஞானம்? பிள்ளையாருடைய தலையை பார்த்தீங்களா? யானை தலை இருக்கா? பேச சிரிக்கிறதுக்கு சொல்லல, மோடி பேசியிருக்காரு. அது வந்து யானையினுடைய தலை, அந்த மூஞ்சியை வந்து யானையினுடைய மூஞ்சியா ஒரு மனுஷனுக்கு அறுத்து அந்த மாதிரி மாத்துறதா இருந்தா இதுதான் பிளாஸ்டிக் சர்ஜரி என்பது அப்படின்றாரு. இது எப்படிப்பா அது? அந்த அந்த இதை நீங்க ஆய்வு செஞ்சாலே அது எவ்வளவு பெரிய ஒரு லா லாஜிக் இல்லாம அறிவற்றத்தனமாக இருக்கின்றதை நீங்க விளங்கிக்கிறலாம். கடவுளை இழிவுபடுத்தக்கூடிய நிலையில அது இருக்குன்னு நாங்க சொல்லுவோம். எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா நாங்க அப்படி வாதம் வைப்போம். ஏன் இப்போ ஒரு மனுஷனை வந்து வெட்டிட்டாரு, தன்னுடைய மகனே வெட்டிடுறாரு சிவன். அதுதானே அதனுடைய பின்னணி, அதுதானே. சிவன் வந்து ஒரு பகுதிக்கு போறாரு, பார்வதி குளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பாதுகாப்புக்கு பிள்ளையார வச்சாங்கன்றதான் அந்த புராண கதை. அப்ப பாதுகாப்புக்கு நின்றவர் யாரு? பார்வதியினுடைய மகன். பார்வதி எப்படி உருவாக்குனாங்கன்றது அது மகனைய பத்தி இவருக்கு தெரியலையா அப்படின்னா, பார்வதி வந்து தன்னுடைய உடல்ல உள்ள அழுக்கையெல்லாம் தயார் செஞ்சு எடுத்து உருட்டி ஒரு உருவத்தை கொடுத்தாங்க, அதுதான் அவருடைய மகன்னு சொல்லி நம்பப்படுது. சரியா? இப்படி ஒரு ஆள் நின்னோடனே சிவன் அந்த வழியா வந்தாரா வந்தாராம். புராணத்துல உள்ளதை சொல்றேன், இழிவுபடுத்துறதுக்காக சொல்லல, என்ன உள்ளதோ அதை பேசுறேன். அப்ப வந்து வரும் பொழுது யாரா நீ அந்நியானு, என் மனைவி குடிக்கிற இடத்துல உனக்கு என்னடா வேலைன்னு கேட்டிருக்காரு. உடனே இல்ல இல்ல நான் பையன்தான், அதெல்லாம் எனக்கு தெரியாது, இல்லை நீங்க போகக்கூடாது. கடுப்புல என்ன செஞ்சிட்டாரு, ஒரே வெட்டா வெட்டிட்டாராம். தலை உளுந்துருச்சு. உளுந்தோடனே பார்வதி வந்து, ஏன் நம்ம மயங்க, நான் தாங்க தயார் பண்ணேன் இவனை, அதுக்கிட்ட நீங்க இப்படி போட்டு வெட்டி போட்டீங்களே அப்படின்னு சொன்னோடனேயுமே அப்ப என்ன செய்யறதுன்னு பார்த்தாராம் சிவன். அந்த வழியா ஒரு யானை வந்திருக்கு, அது மண்டையை வெட்டி தூக்கி இதுல வச்சு விட்டு இப்படிதான் பிள்ளையார் உருவானதாக புராணத்துல நம்புறாங்க. இதுக்கு தான் இதைத்தான் மோடி சொல்றாரு பிளாஸ்டிக் சர்ஜரியா. பாத்துக்கிறீங்க, இது எப்படி பிளாஸ்டிக் சர்ஜரி ஆகும்? சிவன் வந்து அவர் கடவுளாக இருப்பாரே ஆனால் கடவுளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். வந்தவனையுமே ஆ அந்த பார்வதியினுடைய அந்த அழுக்கில் இருந்தாலும் நீ தயார் பண்ணியிருக்கேன்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப அவருக்கு தெரியலையே, விவரம் தெரியலையே. அப்ப ஆற்றல் அந்த ஆற்றல் கூட இல்லாதவர் எப்படி கடவுளா இருப்பாரு? சரி ஓகே, அவசரப்பட்டு வெட்டிட்டாரு. அவசரப்படுறவர் கடவுளா இருப்பாரா? தப்பு பண்ணிட்டாரு. தப்பு பண்றவர் கடவுளா இருக்க முடியாது, வெட்டிட்டாரு. வெட்டினதுக்கு அப்புறம் அந்த மண்டையை தூக்கி ஒட்டி வைக்க வேண்டியதானே, அதுக்கு பவர் இல்லையா? அது ஏன் அந்த யானை என்ன பாவம் பண்ணுச்சு, அந்த பக்கம் வந்தது அது தப்பா, அதை போட்டு மண்டையை வெட்டி அதை தூக்கி அந்த தலையை தூக்கி என்று கேள்வி கேட்டால் அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் அதுல இருக்கு. இதை வந்து இவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்துகிட்டு பிளாஸ்டிக் சர்ஜனுடைய முன்னோடிகளை நாங்க தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்குன்னா, இப்படிப்பட்டவர் தான் சொல்றாங்க மாட்டுக்கறி கேடு மாட்டு மூத்திரம் ரொம்ப power, I am a Complan boy அப்படின்ற மாதிரி I am கோமியம் பாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள்.